திருமண நாள் ஒரு மனிதனை கரெக்டான நாளாக இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் சார் நான் இந்த டேட்டில் திருமணம் பண்ணேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த திருமண தேதி நம் தலையேற்றை மாற்றும். ஒவ்வொரு திருமண தேதியுமே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தை மாற்றும். சார் பதினொன்றாம் தேதி திருமணம் பண்ணேன் சார், என்ன ஆகும் அந்த இடத்துல? உடல் ரீதியான பிரச்சனைகளும் மன ரீதியான பிரச்சனைகளும் அந்த பதினொன்றாம் தேதியில் திருமணம் பண்ணவங்களுக்கு உண்டு. சார் நான் பன்னெண்டாம் தேதி திருமணம் பண்ணியிருக்கேன், அப்போது என்ன ஆகும் அந்த இடத்துல? நல்ல செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும், பணம் வந்து கொண்டே இருக்கும். பன்னெண்டாம் தேதி திருமணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வறுமையில் சில எப்பாடுபட்டாலும் பிற்பாடு கூடாதவர்ன்ற மாதிரி தான், என்ன கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்துல அவங்க அவங்கள காப்பாற்றிக்குவாங்கன்ற அர்த்தம் தான் இந்த பன்னெண்டாம் தேதி. சார் பதிமூணாம் தேதி திருமணம் பண்ணேன் சார் அப்படின்னா இந்த சூதில் போய் தோக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் போய் பணத்தை விடுறது, எப்படி சொல்கிறதுனா ஒரு கணவன் இன்னொரு பொண்ணோட தொடர்பு வச்சுக்கிறது கண்டிப்பாக நடக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தினாலும் வரும். சார் நான் பதினாலாம் தேதி திருமணம் பண்ணியிருக்கேன், இந்த பதினாலாம் தேதி திருமணம் பண்ணவங்களுக்கு புத்தி பேதலிச்சு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.